வணக்கம். டிடி தமிழின் செய்திகளை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக தற்போது பார்க்கலாம். இந்தியாவை நேரடியாக வீழ்த்த முடியாது என்பதால் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிறது என்று பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். குஜராத்தின் காந்தி நகரில் இன்று ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். இரண்டு நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் narendramodi நேற்று தாகோத் மற்றும் புஜ்ஜில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். இந்நிலையில் இன்று காந்தி நகரில் நகர்ப்புற மேம்பாடு, உள்கட்டமைப்பு, நீர்வள மேலாண்மை, சுகாதாரம் மற்றும் வருவாய் சேவைகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளுக்கான திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தான் முதல் முறையாக பிரதமராக பதவியேற்ற போது இந்தியாவின் பொருளாதாரம் பதினோராவது இடத்தில் இருந்ததாகவும் இன்று இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளதாகவும் தெரிவித்தார். இப்போது நாம் ஜப்பானை விஞ்சிவிட்டோம் என்பது நம் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும் விஷயம் என்றும் பிரதமர் கூறினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் இரண்டாம் கட்டமாக மேலும் அறுபத்தெட்டு பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். தமிழகத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் நல்லி குப்புசாமிக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. இதேபோல் நடிகை சோபனாவுக்கும் பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த பறை இசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த குருவாயூர் துரைக்கும் புரசை கண்ணப்ப சம்பந்தருக்கும் கலைக்கான பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. மேலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சீனிவாசன் மற்றும் சீனிவாஸ் விஸ்வநாதனுக்கும் பத்மஸ்ரீ விருதுகள் வழங்கப்பட்டன. இதேபோன்று புதுச்சேரியைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்திக்கு கலைக்காக பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. நாட்டின் நூற்று நாற்பது கோடி மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் நாடாளுமன்றமே மிகவும் சக்தி வாய்ந்தது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் மாளிகை வளாகத்தில் இன்று மாநிலங்களவை பயிற்சி திட்டத்தின் ஏழாவது தொகுதியின் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், நாட்டு மக்களின் உணர்வுகளை சட்டப்பூர்வமாக எதிரொலிக்கும் நாடாளுமன்றமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, உயர்வானது என்று குறிப்பிட்டார். சட்டங்களை இயற்றும் உச்சபட்ச அதிகாரத்தை நாடாளுமன்றமே கொண்டுள்ளது என்பதால் அதுவே மிகவும் சக்தி வாய்ந்தது என அவர் கூறினார்.
உள்நாட்டு பாதுகாப்பு திறன்களை மேலும் வலுப்படுத்தும் வகையில் நடுத்தர போர் விமான திட்ட செயலாக்க மாதிரிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த திட்ட மாதிரி உள்நாட்டு விண்வெளி, தொழில்துறை, சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்தும் என்றும் தனியார் மற்றும் பொதுத்துறைகளுக்கு போட்டி அடிப்படையில் வாய்ப்புகளை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச யோகா தினம் இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கான இருபத்தைந்து நாட்கள் கவுண்டவுன் தொடக்க நிகழ்ச்சி புதுச்சேரி கடற்கரையில் இன்று காலை நடைபெற்றது. மத்திய ஆயுஷ் மற்றும் சுகாதார அமைச்சகத்தின் இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் பங்கேற்று இதனை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கடற்கரையில் காந்தி மண்டபத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்த மேடையில் தொடக்கமாக பிள்ளையார் வேடம் அணிந்திருந்த ஒருவர் யோகா செய்ய அவரை சுற்றியிருந்த ஆறு பெண்கள் பரதநாட்டியம் ஆடினர். அதனைத் தொடர்ந்து மேடையேறிய ஐந்து சிறுமிகள் யோகாவையும் மிகவும் கடினமான சிவதாண்டவத்தின் முத்திரைகளையும் செய்து அசத்தியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனை பயன்பாட்டிற்கு வரும் என மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் அறிவித்துள்ளார். புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் நான்கு புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் செலவில் அவசர சிகிச்சை பிரிவு புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை திறந்து வைத்து பேசிய மத்திய இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ், ஜிப்மர் மருத்துவமனையின் வளர்ச்சிக்கு தேவையான நிதியை மத்திய அரசு ஒதுக்கி வருவதாகவும் காரைக்காலில் கட்டப்பட்டு வரும் புதிய ஜிப்மர் மருத்துவமனை வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படும் என்றும் தெரிவித்தார். காரைக்காலில் புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்க கோரிக்கை எழுந்துள்ளதாகவும் அது குறித்து மத்திய அரசு பரிசீலிக்கும் என்றும் அமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் கூறினார். உலகின் பல்வேறு நாடுகளுக்கு சென்றுள்ள எம்பிக்கள் தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் வெளிநாட்டு தலைவர்களை சந்தித்து பேசி வருகின்றனர். பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான இந்திய நாடாளுமன்ற குழு பாரிஸில் பிரெஞ்சு ஊடகங்களுடன் இன்று உரையாடியது. அப்போது பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை குறித்து அவர்களுக்கு விளக்கப்பட்டது. ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான குழுவில் பாஜக எம்பிக்கள் டக்குபதி புரந்தேஸ்வரி, எம் ஜே அக்பர், குலாம் அலி கட்டானா மற்றும் சமிக் பட்டாச்சாரியா, காங்கிரஸைச் சேர்ந்த அமர் சிங், சிவசேனாவைச் சேர்ந்த பிரியங்கா சதுர்வேதி மற்றும் முன்னாள் தூதர் பங்கஜ் சரண் ஆகியோர் அடங்குவர். ஸ்லோவேனியா சென்றுள்ள திமுக எம்பி கனிமொழி கருணாநிதி தலைமையிலான மற்றொரு குழு ஸ்லோவேனியா தேசிய கவுன்சிலின் தலைவர் மார்க் லோட்டிக்கை இன்று சந்தித்தது. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் பூஜ்ய சகிப்புத்தன்மை மற்றும் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு புதிய இயல்பு நிலைப்பாட்டை பிரதிநிதிகள் குழு எடுத்துரைத்தனர். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தரமற்ற உறுப்பினரான ஸ்லோவேனியா உலக அமைதியை ஊக்குவிப்பதிலும் பயங்கரவாதத்தை ஒழிப்பதிலும் ஆற்றி வரும் பங்கை பிரதிநிதிகள் குழு பாராட்டியது. ஸ்லோவேனியாவின் சர்வதேச உறவுகளுக்கான சங்கத்தின் தலைவர் மர்ஜன் சென்டிக் மற்றும் அதன் உறுப்பினர்களுடன் பிரதிநிதிகள் குழு உரையாடியது. ஐக்கிய ஜனதாதள கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் குமார் ஜா தலைமையிலான மற்றொரு அனைத்துக் கட்சி குழு சிங்கப்பூரின் மூத்த வெளியுறவு மற்றும் உள்துறை அமைச்சர் சிம் ஆன் தலைமையிலான குழுவை சந்தித்து பேசியது. அப்போது பேசிய சஞ்சய் குமார் ஜா, பாகிஸ்தானுக்கு எந்த நிதி உதவி கிடைத்தாலும் அதனை பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் செயலுக்காகவே செலவிடும் என்பதால் பாகிஸ்தானை மீண்டும் கருப்பு பட்டியலில் சேர்க்க இந்தியா கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் கூறினார். பெகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு சிங்கப்பூர் பிரதமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடன் உடனடியாக பேசி பயங்கரவாதத்திற்கு எதிராக ஆதரவை வழங்கியதாகவும் அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள கண்டனியில் அமைந்துள்ள ஜம்மு கிஷ்வார் தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் நூற்றுக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிஷ்வார் மாவட்டத்தில் உள்ள பகுமர் பகுதியில் நேற்று மாலை கடுமையான நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் ஜம்மு மற்றும் கிஷ்வார் மற்றும் தோடா போன்ற தொலைதூர மாவட்டங்களுக்கான வாகன போக்குவரத்தில் பெரும் இடையூறு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே மாவட்ட நிர்வாகத்தால் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களில் சீரமைக்கும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வானிலை மற்றும் நிலப்பரப்பு நிலைமைகளை பொறுத்து மறுசீரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இன்று இரவுக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையில் பயணிகள் மறு அறிவிப்பு வரும் வரை நெடுஞ்சாலையை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மூன்று உயர்நீதிமன்ற நீதிபதிகளை உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க மத்திய அரசுக்கு கொலிஜியம் பரிந்துரை செய்துள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம்நாத், ஜே கே மகேஸ்வரி மற்றும் பி வி நாகரத்னா ஆகியோர் அடங்கிய கொலிஜியம் நேற்று கூடியது. இந்த கூட்டத்தின் முடிவில் கர்நாடக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வி என் அஞ்சாரியா, கவுஹாத்தி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விஜய் பிஷ்னோய் மற்றும் மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி அதுல் எஸ் சந்துர்கர் ஆகியோரை உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க மத்திய அரசுக்கு கொலிஜியம் பரிந்துரை செய்தது. மேலும் ஐந்து புதிய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகளை நியமிக்கவும் இருபத்தி இரண்டு உயர்நீதிமன்ற நீதிபதிகளை இடமாற்றம் செய்யவும் மத்திய அரசுக்கு கொலிஜியம் பரிந்துரை செய்துள்ளது. வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அமெரிக்காவிற்கு மூன்று நாள் பயணம் மேற்கொள்கிறார். தனது பயணத்தின் போது மிஸ்ரி வாஷிங்டன் டிசியில் அமெரிக்க நிர்வாகத்தின் மூத்த அதிகாரிகளை சந்திப்பார். நடப்பு ஆண்டு பிப்ரவரியில் பிரதமர் அமெரிக்காவிற்கு மேற்கொண்ட பயணத்தின் தொடர்ச்சியாக இந்த பயணம் அமைந்துள்ளது. அப்போது இருதரப்பினரும் இந்தியா அமெரிக்க காம்பேக்ட் ராணுவ கூட்டாண்மைக்கான வாய்ப்புகளை ஊக்குவித்தல், துரிதப்படுத்தப்பட்ட வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்ப முயற்சிகளை தொடங்கினர். வளர்ச்சி திட்டங்களின் பலன்களை பழங்குடிகள் பெறுவதை உறுதி செய்ய அரசு தீவிரமாக உள்ளதாக மத்திய பழங்குடிகள் விவகாரத்துறை அமைச்சர் ஜூவல் ஓரம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் பழங்குடிகள் சமூகங்களை மேம்படுத்துவதற்கான அரசின் தொடர்ச்சியான முயற்சிகளை எடுத்துரைத்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் அவர்களின் சமூக பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்த மேற்கொள்ளப்பட்ட முக்கிய முயற்சிகளை மேற்கோள் காட்டினார். பழங்குடிகள் நலனில் அரசின் பல முக்கிய சாதனைகளை அமைச்சர் வலியுறுத்தினார்.
பாகிஸ்தானின் நகரங்களில் பயங்கரவாத அமைப்புகள் வெளிப்படையாக தங்கள் செயல்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார். ஜெர்மனி செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் பயங்கரவாதத்திற்கு ஆதரவு தருவது, நிதி உதவி செய்வது உள்ளிட்டவை பாகிஸ்தானில் வெளிப்படையான வர்த்தகமாக நடைபெறுகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். பெகல்காம் தாக்குதலுக்கு காரணமான பயங்கரவாதிகளுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருப்பதாக அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்பை செயலிழக்கச் செய்யும் வலிமை இந்தியாவுக்கு உள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளின் பரஸ்பர ஒப்புதலுக்கு பிறகே சண்டை நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டதையும் ஜெய்சங்கர் நினைவு கூர்ந்துள்ளார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய்க்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் விருந்தளித்தார். இந்த விருந்தில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், சட்ட மற்றும் நீதித்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் மற்றும் பிற முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். உலகின் பல்வேறு நாடுகளுக்கு சென்றுள்ள எம்பிக்கள் தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் வெளிநாட்டு தலைவர்களை சந்தித்து பேசி வருகின்றனர். பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான இந்திய நாடாளுமன்ற குழு பாரிஸ் நகரில் இந்திய பிரான்ஸ் நட்புறவு குழுவினருடன் கலந்துரையாடியது. அப்போது இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையேயான நல்லுறவுகள் குறித்தும் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இந்தியா பதிலடி அளித்தது குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான பல கட்சி குழு குவைத்தில் இந்திய சமூகத்தினர் மத்தியில் கலந்துரையாடியது. அப்போது பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஓவைசி, பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு அளித்து வரும் பாகிஸ்தானை உடனடியாக கருப்பு பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றும் அப்போதுதான் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிப்பதை நிறுத்த வழிபிறக்கும் என்றும் கூறினார். மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட சஜித் மீர் இறந்துவிட்டதாக முதலில் கூறிய பாகிஸ்தான் கருப்பு பட்டியல் பிரச்சனை எழுந்தவுடன் அவர் உயிருடன் இருப்பதாக ஒப்புக்கொண்டது. பாகிஸ்தானின் உண்மை நிலையை உலகுக்கு தெரிவிக்க அந்நாடு கருப்பு பட்டியலில் சேர்க்க வேண்டியது மிகவும் அவசியம் என்று ஓவைசி வலியுறுத்தினார். குவைத் சென்றுள்ள பல கட்சி குழுவைச் சேர்ந்த பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷிகாந்த் துபே இந்தியாவில் உள்ள சிறுபான்மையின சமூகத்தினர் பற்றி பாகிஸ்தான் தவறான பிரச்சாரங்களை செய்து வருவதாக கூறினார். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது ஏறக்குறைய ஒன்பது சதவீதமாக இருந்த இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை தற்போது பதினெட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதாக தெரிவித்தார். ஆனால் சுதந்திரம் அடைந்த போது பாகிஸ்தானில் பதினான்கு சதவீதமாக இருந்த சிறுபான்மையின மக்களின் எண்ணிக்கை தற்போது வெறும் ஒரு சதவீதம் மட்டுமே அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். எனவே சிறுபான்மையின மக்களின் நலனுக்கு எந்த நாடு பாடுபடுகிறது என்பதை தாங்கள் எடுத்துரைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். மகாராஷ்டிராவின் மும்பை நகரில் உள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயணன் கோயிலில் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ், துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அமித்ஷா, ஆயிரத்தி எட்நூற்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்நியர் ஆட்சி காலத்தில் நாராயண் கோயிலை கட்டியது சிறந்த மனிதர்களால் மட்டுமே சமூக உணர்வை மீட்டெடுக்க முடியும் என்பதை வெளிப்படுத்தியுள்ளது என்றார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை முழுமையாக வளர்ச்சியடைய செய்து ஒவ்வொரு துறையையும் தலைமைத்துவமாக மாற்ற பிரதமர் narendramodi மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டி வருவதாகவும் அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார்.
காரைக்கால் மாவட்டத்திலிருந்து புனித ஹஜ் பயணம் செல்லும் இஸ்லாமியர்களை வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு வழி அனுப்பி வைத்தனர். இஸ்லாமியர்களின் ஐம்பெரும் கடமைகளில் ஹஜ் புனித பயணமும் ஒன்று. எனவே தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் விரும்புவர். அந்த வகையில் புதுவை ஹஜ் கமிட்டி சார்பில் இந்த ஆண்டு தொன்னூறு பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்கின்றனர். இவர்களில் காரைக்காலைச் சேர்ந்த முப்பது இஸ்லாமியர்களை ஹஜ் பயணத்திற்கு வழி அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி காரைக்கால் பெரிய பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. வேலூரில் பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இளைஞரை வேலூர் மகளிர் காவல்துறையினர் போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். ஓல்ட் டவுன் பகுதியைச் சேர்ந்த மணிகண்டன் என்ற அந்த இளைஞர் பள்ளி மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிந்து மணிகண்டனை போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கட்டப்பெட்டு பகுதியில் குட்டிகளுடன் உலா வந்த புலியால் பரபரப்பு ஏற்பட்டது. தேயிலை தோட்டத்திலிருந்து வெளியே வந்த தாய் புலி நீண்ட நேரம் நோட்டமிட்டு சுற்றித் திரிந்தது. பின்பு மெதுவாக தேயிலை தோட்டத்திற்கு சென்றது. அதன் பின்பு தாய் புலி வெளியே வர அதனை நான்கு குட்டிகள் பின்தொடர்ந்து வந்தன. இந்த காட்சிகள் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளன. புலிகள் நடமாடுவதால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை அடுத்த வால்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த நான்கு நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் வால்பாறை மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே பலத்த காற்றுக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் மரங்கள் விழுந்து விடுகின்றன. இதனால் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வனத்துறையினர் தொடர்ந்து ரோந்து பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று பலத்த காற்று வீசிய நிலையில் ஆறாவது கொண்டை ஊசி வளைவில் மரக்கிளை ஒன்று முறிந்து சாலையில் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையின் குறுக்கே விழுந்த மரக்கிளையை வெட்டி அப்புறப்படுத்தினர். கரூர் மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழா நடைபெற்று வருகிறது. இவ்விழாவில் பக்தர்கள் அலகு குத்தியும் அக்னி சட்டி எடுத்தும் கரும்பு தொட்டில் எடுத்தும் நேர்த்தி கடன் செலுத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று கிரேன் உதவியுடன் நான்கு நபர்கள் கத்தியால் அலகு குத்தியும் ஒரு பெண்மணி பறவை காவடியில் தொங்கியபடியும் அமராவதி ஆற்றிலிருந்து ஆலயம் வரை ஊர்வலமாக வந்தும் நேர்த்தி கடன் செலுத்தினர். கத்தியால் அலகு குத்துவதை இவர்கள் பதினான்கு வருடங்களாக தொடர்ந்து செய்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே கோயில் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயம் பார்வையாளர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியது. நடுமாடு, சின்ன மாடு, பூஞ்சிட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இந்த பந்தயத்தில் நாற்பது மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. பந்தய தூரத்தை அடைய மாட்டு வண்டிகள் போட்டி போட்டுக்கொண்டு மின்னல் வேகத்தில் பாய்ந்தன. இதனை சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். இறுதியில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
நீலகிரி மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நீர்பிடிப்பு பகுதிகளில் மிக கனமழை தொடர்ந்து பெய்து வருவதால் அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. இதனால் உதகை அருகே உள்ள குந்தா அணை அதன் முழு கொள்ளளவான எண்பத்தொன்பது அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து அணையின் பாதுகாப்பு கருதி இருநூறு கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து குந்தா அணையை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இருந்த அருவிகளில் நானூறு கன அடி வீதம் தண்ணீர் கொட்டுவதால் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்துள்ள அப்பர் பவானி, அவலாஞ்சி, பைக்காரா, எமரால்ட் உள்ளிட்ட அணைகளுக்கு வினாடிக்கு முன்னூறு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் அணை ஓரம் பொதுமக்கள் செல்ல வேண்டாம் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் முறுக்கு கம்பிகளின் தரம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருச்சி மன்னார்புரம் பகுதியில் உள்ள அம்மன் ஸ்டீல் நிறுவனத்தில் நடைபெற்றது. இதில் இந்திய தர நிர்ணய குழுவின் தலைமை நிலைய மூத்த இயக்குநர் நிஷிகாந்த் சிங் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டு கான்கிரீட் கட்டமைப்பில் இரும்பு கம்பிகளின் தரம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். முன்னதாக இந்திய தர நிர்ணய குழுவின் இணையதளத்தில் தற்போதைய புதுமைகள் குறித்து மதுரை கிளை இணை இயக்குநர் ஹேமலதா விளக்கினார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஸ்ரீரங்கம் பொறியியல் கல்லூரி மற்றும் அண்ணா பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் பட்டமங்கலம் ஊராட்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சியை நிறைவு செய்துவிட்டு அவர்கள் புறப்பட்டனர். அப்போது அப்பகுதியில் உள்ள பட்டமங்கலம் குளத்தை தூர்வார கோரியும் பல ஆண்டுகளாக குடியிருந்து வரும் பொதுமக்களுக்கு பட்டா வழங்க கோரியும் அமைச்சர்களை வழிமறித்து பொதுமக்கள் மனு அளித்தனர். தொடர்ந்து குளத்தை பார்வையிட்டு செல்லுமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்று ஆகாய தாமரைகள் மண்டி கிடந்த குளத்தை அமைச்சர்கள் பார்வையிட்டனர். இதனையடுத்து ஆகாய தாமரையை அகற்ற நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர்கள் உறுதியளித்தனர். கேரளாவில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே துவங்கியுள்ளது. இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலும் கடந்த நான்கு நாட்களாக ஒரு சில இடங்களில் கனமழையும் மற்ற பகுதிகளில் பரவலான மழையும் பெய்து வருகிறது. குமரி மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக உலக்கை அருவி மற்றும் மாவட்டம் முழுவதும் உள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சப்பாத்து பாலங்கள் பெருவெள்ளத்தில் மூழ்கின. இதனால் ஒரு சில மலை கிராம மக்களின் போக்குவரத்து முடங்கியது. சென்னை தரமணியில் உள்ள சிஎஸ்ஐஆர் வளாகத்தில் சென்னை சிஎஸ்ஐஆர் கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி மையம் மற்றும் சிஎஸ்ஐஆர் மெட்ராஸ் வளாகத்தில் தேசிய தொழில்நுட்ப தினம் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. சிஎஸ்ஐஆர் எஸ்சிஆர்சி இயக்குனர் ஆனந்தவல்லி தலைமையில் நடைபெற்ற இவ்விழா இந்த ஆண்டுக்கான புதிய தொழில்நுட்பம் ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கான யுகாந்தர் என்ற கருப்பொருளில் நடத்தப்பட்டது. இதில் உரையாற்றிய ஆனந்தவல்லி தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்பவராக இருந்து புதுமையில் முன்னணியில் இருக்கும் இந்தியாவின் பயணத்தை எடுத்துரைத்தார்.
ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை விரைவாக முடிக்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் கம்யூனிஸ்ட் கட்சி தொழிற்சங்கத்தினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரசு போக்குவரத்து பணிமனை முன்பாக நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் ஒப்பந்த நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், ஓய்வு பணப்பலன் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பினர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் கனமழையால் பெம்பட்டி பகுதியில் உள்ள சாலையில் பெரிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டது. இதேபோல் இத்தலார் கிராமத்திலும் மண் சரிவு ஏற்பட்டது. இதையடுத்து அப்பகுதிகளில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்பணிகளை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, மாநில செய்தித்துறை அமைச்சர் மு பெ சுவாமிநாதன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து உதகை ஜெல் மெமோரியல் பள்ளியில் செயல்பட்டு வரும் நிவாரண முகாமிற்கு சென்று அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு அரிசி, ஆடை, கம்பளி ஆகியவற்றை வழங்கினர். பின்னர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நிவாரணத் தொகையும் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள அமராவதி ஆற்றில் முதலைகள் நடமாட்டம் இருப்பதால் மக்கள் ஆற்றில் இறங்கவோ துணி துவைக்கவோ செல்ல வேண்டாம் என நகராட்சி நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தாராபுரம் நகராட்சி பூங்கா பின்புறம் உள்ள அமராவதி தடுப்பணையில் பனிரெண்டு அடி மற்றும் பதிமூன்று அடி நீளம் உள்ள இரு முதலைகள் தென்பட்டதால் அச்சமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் நகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற அதிகாரிகள் முதலைகள் நடமாட்டத்தை நேரில் கண்டு உறுதி செய்தனர். பெரம்பலூர் மாவட்டம் பிள்ளங்குளம் கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் நூற்றி எழுபத்தோரு பயனாளிகளுக்கு இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் கிரேஷ் பச்சா வழங்கினார். இத்திட்ட முகாமில் பொதுமக்களிடமிருந்து எண்பத்தி நான்கு மனுக்கள் பெறப்பட்டு அவற்றில் அறுபத்தி ஏழு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. முன்னதாக அரசின் திட்டங்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சி அரங்குகளையும் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். அரியலூரில் காற்று மழையால் சேதமடையும் மின்கம்பங்கள் மற்றும் மின்சார விநியோகம் தொடர்பான புகார்கள் இருந்தால் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஏழு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஏழு என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என்று போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரியலூரிலிருந்து ஆறு விடியல் பயண பேருந்துகளையும் கீழப்பழுவூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஐந்து பேருந்துகளையும் அவர் தொடங்கி வைத்து ஒரு பேருந்தில் பயணம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் எழுநூறு கோடி இலவச பயணங்களை பெண்கள் செய்திருக்கிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். இதன் மூலம் எந்த அளவுக்கு பெண்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என தெரிகிறது என்று கூறினார். நீலகிரி மாவட்டத்தில் கனமழை தொடர்வதால் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்கள் மற்றும் அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா உள்ளிட்டவை இன்றும் மூடப்பட்டன. இம்மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் உதகை, குந்தா, கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. காற்றுடன் கூடிய மழை பெய்வதால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் சாய்ந்துள்ளன. எனவே முக்கிய சுற்றுலா தலங்களான தொட்டபெட்டா காட்சிமுனை, கூடலூர் சாலையில் உள்ள பைன் ஃபாரஸ்ட், ஷூட்டிங் மட்டம், பைக்காரா அருவி, அவலாஞ்சி சூழல் சுற்றுலா மையம், குன்னூர் அருகே உள்ள டால்பின் நோஸ், லாம்ஸ்ராக் ஆகிய சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. திருச்செந்தூர் அருகே உள்ள ஒரு கோயில் வளாகத்தில் கிடந்த பதினைந்து பவுன் தங்கச் சங்கிலியை இஸ்லாமியர் ஒருவர் கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்துள்ளார். உடன்குடி செட்டியாபத்து ஐந்து வீடு சுவாமி கோயிலுக்கு நாள்தோறும் ஏராளமான வெளியூர் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கோயிலுக்கு முன்பாக டீ கடை வைத்திருக்கும் காதர் மீரா சாஹிப் கோயிலின் நுழைவு வாயிலிலிருந்து தங்கச் சங்கிலியை கண்டெடுத்துள்ளார். அது தங்கம்தானா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட அவர் உடனடியாக அதை கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். அவர்கள் ஒலிபெருக்கியில் அறிவித்ததை அடுத்து அதனை தவறவிட்டவர் வந்து தங்கச் சங்கிலியை பெற்றுக்கொண்டார். அங்கிருந்தவர்கள் அனைவரும் இஸ்லாமியரின் நேர்மைக்கு பாராட்டுக்களை தெரிவித்தனர். சென்னை வியாசர்பாடி பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட குடிசைகள் எரிந்து சாம்பலாகின. வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் ஒரு குடிசையிலிருந்து லேசாக புகை வந்ததை அடுத்து அப்பகுதி மக்கள் உடனடியாக வெளியே ஓடி வந்தனர். அதற்குள் தீ மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. சற்று நேரத்தில் அப்பகுதியே புகை மூட்டமாக காட்சியளித்தது. தீ அடுத்தடுத்த குடிசைகளுக்கும் பரவியது. நான்கைந்து பகுதிகளிலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டு நெடுநேர போராட்டத்துக்கு பிறகு தீ முழுவதுமாக அணைக்கப்பட்டது. தீ விபத்துக்கான காரணம் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வருகை தந்த மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். மோகனூர் வட்டம் கே புதுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள மதுரை வீரன் சுவாமி கோயிலில் மகா கும்பாபிஷேகத்திற்காக நடைபெற்ற யாகசாலை பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அப்போது பொதுமக்கள் இணையமைச்சரிடம் கோரிக்கை மனுக்களை அளித்தனர். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்வதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட அளவில் சுகாதார கட்டமைப்புகளை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட நிர்வாகங்களுக்கும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். பருவமழை மற்றும் பேரிடர் காலத்தில் தொற்று நோய்கள் மற்றும் பூச்சிகளால் ஏற்படும் நோய்களை தடுக்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டியுள்ளதால் மாவட்ட அளவில் சுகாதார கட்டமைப்பை ஆயத்த நிலையில் வைத்திருத்தல் அவசியம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தடையில்லா மின் வசதிகள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதனுடன் மழைநீர் மற்றும் கழிவுநீர் வடிகால் கட்டமைப்புகள் சீராக இருப்பதை அவ்வப்போது கண்காணிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மீதான ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையிலும் இந்திய ராணுவத்துக்கு மரியாதை செலுத்தும் விதத்திலும் பாஜக சார்பில் சென்னையில் இன்று தேசிய கொடியை ஏந்தி பேரணி நடத்தப்பட்டது. பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கொட்டு மழையிலும் பேரணியில் கலந்து கொண்டனர். வந்தே மாதரம் என்ற கோஷத்துடன் அவர்கள் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்தினால் திமுக ஆட்சியாளர்களுக்கு பதற்றம் ஏற்படுகிறது என்றும் பொதுமக்களுக்கு உண்மை தெரிந்துவிடும் என்ற அச்சம் முதலமைச்சருக்கு ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார்.
சென்னை கொளத்தூரில் சுமார் நூற்று பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று அடிக்கல் நாட்டினார். கொளத்தூர் ராஜாஜி நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மூத்த குடிமக்கள் உறைவிடங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. கொளத்தூர், பழனி மற்றும் பாளையங்கோட்டையில் இந்த மூன்று உறைவிடங்கள் அமைக்கப்பட உள்ளன. இதேபோன்று மேம்படுத்தப்பட்ட ஜெனரல் குமாரமங்கலம் குளம் பூங்கா, மேம்படுத்தப்பட்ட தணிகாச்சலம் நகர் கால்வாய் ஆகியவற்றையும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் திறந்து வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். திமுக ஆட்சியின் அவலங்களில் இருந்து மக்களே தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக ஆட்சியில் நிலவும் அவலங்களை கண்டித்து போராட்டம் நடத்தினால் அதற்கு தடை விதிக்கப்படுகிறது. ஆனால் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக திமுக பொதுக்கூட்டம் நடத்துகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, திமுக கவுன்சிலர் கையில் நவீன துப்பாக்கி, பள்ளி மாணவர்களின் புத்தக பையில் துப்பாக்கி, அரக்கோணத்தில் திமுக நிர்வாகி மீது பாலியல் புகார் தெரிவித்துள்ள இளம்பெண் காவல்துறையால் மிரட்டப்படும் புகார் ஆகியவை திமுக ஆட்சியில் நாள்தோறும் நிலவும் அவலங்களாக விளங்குகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். திமுக ஆட்சி முடியும் வரை இத்தகைய அவலங்களிலிருந்து மக்களே தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களுக்கு சுத்தமான குடிநீர் தங்கு தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் ஆகிய தென் மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டங்களின் கீழ் வழங்கப்படும் குடிநீரானது மாசுபட்டிருப்பதாகவும், உரை கிணறுகளுக்கு பதிலாக தாமிரபரணி ஆற்றிலிருந்து நேரடியாக எடுக்கப்படும் குடிநீரால் மக்கள் அவதி உறுவதாகவும் வெளியாகியுள்ள செய்திகள் மிகுந்த மனவேதனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். குடிநீர் என்பது ஒரு குடிமகனின் அடிப்படை உரிமை என்பதும் அதை முறையாக மக்களுக்கு வழங்க வேண்டியது ஆளும் அரசின் கடமை என்பதும் முதலமைச்சருக்கு தெரியாதா என்று கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன் இது குறித்த உயர்மட்ட விசாரணையை உடனடியாக தொடங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள பிரபல வி ஜி பி பொழுதுபோக்கு பூங்காவில் ராட்சச ராட்டினத்தில் விளையாடிக் கொண்டிருந்த முப்பத்தி ஆறு பேர் எந்திர கோளாறு காரணமாக சிக்கிக் கொண்டனர். மாலை ஆறு மணி அளவில் எந்திர கோளாறு ஏற்பட்ட நிலையில் பூங்கா ஊழியர்கள் மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் முயற்சி ப பலனளிக்காததால் நீலாங்கரை காவல் நிலையத்திற்கு புகார் அளித்தனர். தற்பொழுது திருவான்மியூர், துரைப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து தீயணைப்பு துறையினர் வந்து சிக்கிக் கொண்ட முப்பத்தி ஆறு பேரையும் மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தற்பொழுது எக்ஸ்லேட்டர் எனக்கூடிய ராட்சச கிரேன் மூலம் பதினான்கு பேரை மீட்டுள்ளனர். டிடி தமிழ் செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை நாற்பத்தைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி கிராம் ஒன்றுக்கு நூற்று பதினோரு ரூபாய்க்கு விற்பனையானது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளதாகவும் இது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வலுவடையக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனால் கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் திருநெல்வேலி, தேனி, தென்காசி மாவட்டங்களில் மிக கனமழையும் பெய்யக்கூடும் எனவும் வானிலை மையம் கூறியுள்ளது. வரும் இருபத்தொன்பது, முப்பதாம் தேதிகளில் கோவை, நெல்லை மாவட்டங்களில் மலைப்பகுதிகள், நீலகிரி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணி வெற்றி பெற இருநூற்று இருபத்தெட்டு ரன்னை லக்னோ அணி இலக்காக நிர்ணயித்துள்ளது. லக்னோவில் உள்ள ஏக்னா கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி களமிறங்கிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரின் முடிவில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஏழு ரன் எடுத்தது. இதையடுத்து இருநூற்று இருபத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பெங்களூரு அணி விளையாடி வருகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.